நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசுன்னு சொல்லலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓகேவா? ஸோ இது வந்து டென்த் பாலிட்டியில் செகண்ட் லெசன். ஓகேவா? அறிமுகம் பார்க்கலாம். இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்கம் அமைப்பு நடுவண் அரசு ஆகும். அதாவது ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டுடைய சென்ட்ரல் அப்படிங்கிறது தான் அந்த நாட்டையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போல் நம்ம இந்தியாவிற்கும் இந்த நடுவண் அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், யூனியன்னு சொல்லுவாங்க, இல்லை சென்ட்ரல்னு சொல்லுவாங்க, மத்திய அரசு எப்படினாலும் சொல்லலாம். ஸோ இதோடைய தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது அப்படின்றாங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி ஐந்தில் ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு வரையிலான சட்டப்பிரிவுகள் நடுவண் அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடுகின்றன. அப்போது மத்திய அரசை பற்றி பேசக்கூடிய ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆர்டிக்கிள் எழுபத்தி எட்டு வரைக்கும் மத்திய அரசை பற்றி பேசுது. அது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பகுதி ஐந்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், இந்தியா அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் இந்தியாவின் பரந்த மற்றும் பன்முகத்தன்மையை கருத்தில் கொண்டு இந்தியாவிற்கு கூட்டாட்சி முறையிலான அரசை வழங்குகின்றனர் அப்படிங்கிறாங்க. இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி நாடு தான். எப்படி மத்தியில் ஆட்சி அமைக்கிறாங்க, அதே போல் மாநிலத்திலும் ஆட்சி அமைக்கிறாங்க ஆட்சி அமைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இருவரும் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து ஆட்சி அமைப்பதனால் இதை வந்து கூட்டாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி நாடாக வந்து வகிக்குது. அவை நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை ஆகியனவாகும். என்ன சொல்கிறாங்க? இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி பிரிக்கிறாங்க? நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. இதே மாதிரி தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் பிரிப்பாங்க. ஓகேவா? உங்கள் சென்ட்ரல் எப்படி இருக்கோ அதே போல் தான் ஸ்டேட்டுக்கும். ஓகேவா? இப்போ சென்ட்ரலில் பிஎம் அப்படின்னா ஸ்டேட்டில் சிஎம், சென்ட்ரலில் பிரசிடென்ட் அப்படின்னா ஸ்டேட்டில் கவர்னர். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் அந்த பவரானது ஒத்து போகும், அவங்களுக்கு வந்து அதிகாரம் வந்து ஒத்து போகும். ஓகேவா? இதில் பாருங்கள், நடுவன் நடுவன் நிர்வாகம் என்பது குடியரசுத் தலைவர். அதாவது நடுவர் நிர்வாகம் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர் தலைவராக கொண்ட அமைச்சரவை குழு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பிரசிடென்ட் இருப்பாங்க, அதில் இப்போ வைஸ் பிரசிடென்ட் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பிஎம் பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க, அதுக்கடுத்து அவங்களுடைய மினிஸ்டர்ஸ் அமைச்சர்கள் எல்லாமே இருப்பாங்க. இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றியம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆகியோரை உள்ளடக்கியது. அது மட்டும் இல்லாமல் தலைமை வழக்கறிஞர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அட்டார்னி ஜெனரல், அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு உயர்ந்த சட்ட அதிகாரி. அந்த ஸ்டேட்லேயே மிக உயர்ந்த சட்ட அதிகாரி யார் அப்படின்னா அது வந்து அட்வொகேட் ஜெனரல். இது வந்து ஸ்டேட்டுக்கு. அப்போ இந்தியாவுக்கு மிக உயர்ந்த, ஓகேவா, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஈக்குவலான பவரும் இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு மிகப்பெரிய சட்ட அதிகாரி இவங்க தான். இவங்களை வந்து அட்டர்னி ஜெனரல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான். அப்போ இதெல்லாம் உள்ளடக்கியது தான் எது சொல்கிறாங்க? நடுவண் அரசு அப்படின்னு சொல்கிறாங்க. நடுவண் சட்டமன்றமானது நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது மத்திய சட்டமன்றத்தை எப்படி சொல்கிறாங்க? பார்லிமெண்ட் சொல்லுவாங்க இல்லையா? நாடாளுமன்றம், பாராளுமன்றம் எல்லாம் ஒன்று தான். இது இரண்டு அவைகளை கொண்டது. ஓகேவா? அப்போ சட்டமன்றம் என்பது எத்தனை அவைகளை கொண்டது? மத்திய சட்டமன்றம் இரண்டு அவை. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாருங்க, ராஜ்யசபா, அடுத்து லோக்சபா. ஓகேவா? இப்போ இந்த ராஜ்யசபானா என்ன, லோக்சபானா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போது நம்ம இருக்கோம், நம்ம வந்து இந்திய மக்கள். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு எலெக்ஷன் நடக்குது. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்துச்சு, அப்படி தானே? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் யார் நம்ம வின் பண்ண வச்சோம்? இப்போ உள்ள பிஎம் யார்? பிரைம் மினிஸ்டர் மோடி. மூன்றாவது முறையாக அவர் வந்து பிரதமராக ப பதவி வகிக்கிறார். இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினாலில் அவர் வந்து பிஎம் ஆனார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அடுத்த ஐந்து வருடம் முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் நடக்குது. ஓகேங்களா? இப்போது மக்களாகிய நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு இதை மொதல் பிரிச்சுக்கலாம், ராஜ்யசபா லோக்சபான்னு. ஃபஸ்ட்டு ராஜ்யசபா, லோக்சபா. ஓகேவா? இப்போது ராஜ்யசபா அப்படின்னா என்ன அப்படின்னா, மொதல் நம்ம லோக்சபா முடிச்சுட்டு வரலாம். இந்த லோக்சபா அப்படிங்கிறது மக்களவைன்னு சொல்லுவாங்க, ராஜ்யசபா அப்படிங்கிறது மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க. மக்களவைனா என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஓட் பண்ணுறோம். ஓகேவா? பிஎம் எலெக்ஷனில், சாரி ஆமாம் பிஎம் எலெக்ஷன் நடந்துச்சுல, எம்பி எலெக்ஷன். இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஓட் பண்ணி ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ நம்ம யார் தேர்ந்தெடுத்திருக்கோம்? பிரதமர் மோடி தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போது இந்த லோக்சபா எலெக்ஷனில் தான் மக்களாகிய நாம் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம், ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். அவர் தான் அதில் எந்த கட்சி மெஜாரிட்டி வகிக்குதோ, எவ்வளோ இடங்களை அவங்க வந்து பிடிச்சிருக்காங்களோ அவங்க தான் யார் ஆவாங்க? பிஎம் ஆவாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க. ஸோ இது வந்து லோக்சபாவில் நடக்கக்கூடியது. மக்கள், அதாவது மக் மக்களவைன்னு சொல்லுவாங்க. இப்போ மாநிலங்களவைனா என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் எம்எல்ஏஸ்ன்னு சொல்லி தேர்ந்தெடுத்திருப்போம் தெரியுமா? லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் எம்எல்ஏ தேர்ந்தெடுத்திருப்போம் இல்லையா? ஸோ இந்த எம்எல்ஏலாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாநிலங்களவையிலேருந்து ஒரு பிரதிநிதியாக ஒரு ஆள் போகணும்னு சொல்லி இந்த எம்எல்ஏஸ் தான் ஓட் போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இந்த ராஜ்யசபா எம்பி வந்து நம்ம தேர்ந்தெடுக்க மாட்டோம். ஓகேவா? ராஜ்யசபா எம்பியை நம்ம தேர்ந்தெடுக்க மாட்டோம், லோக்சபா எம்பியை தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். இப்போ உங்கள் இருக்கக்கூடிய உங்கள் ஊரில் சேவை செய்யக்கூடிய எல்லாருமே ராஜ் லோக்சபா எம்பி தான். ராஜ்யசபா எம்பி வந்து எம்எல்ஏஸ் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அப்போது நம்ம மாநிலத்திலேருந்து எத்தனை ராஜ்யசபா எம்பி இருக்காங்க அப்படின்னா பதினெட்டு ராஜ்யசபா எம்பி இருக்கிறாங்க. லோக்சபா நம்ம ஓட் போட்டு தேர்ந்தெடுப்போம் பார்த்தீங்களா, அது எத்தனை பேருன்னா முப்பத்தி ஒன்பது பேர். அப்போ தமிழ்நாட்டில் லோக்சபாலேருந்து முப்பத்தி ஒன்பது, ராஜ்யசபாலேருந்து பதினெட்டு பேரை நம்ம அனுப்பி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் லோக்சபா ராஜ்யசபாங்கிறது. போக போக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். நடுவண் அரசு. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மூன்று விதமாக பிரிக்கலாம். எப்படி? ஒன்று நிர்வாகம், இன்னொன்று சட்டமன்றம், இன்னொன்று நீதித்துறை. இந்த மூன்றும் சேர்ந்தது தான் என்னது? மத்திய கவர்மெண்ட், மத்திய அரசு. இப்போ இந்த நிர்வாகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடு, அப்போ அந்த நாடை வந்து நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு தேவை? நிர்வாகம் தான் தேவை. ஓகேவா? அப்போ அதற்கு முதல் குடிமகன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு நாட்டில் இருப்பாங்க, பிரசிடென்ட். அவங்க தான் குடியரசுத் தலைவர். சில நாடுகளில் குடியரசுத் தலைவர் தான், அதாவது பிரசிடென்ட் தான் அந்த நாட்டினுடைய முக்கிய பவராக வந்து இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு அமெரிக்கா. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான். ஓகேவா? அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் எங்கெங்கெல்லாம் சொல்கிறாரோ அவங்க சைன் போடுறது தான் இவருடைய வேலையாக இருக்கும். அதாவது பேரளவில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் தான். அப்போது மொத்த பவர் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா பிரதமர், மக்கள் தேர்ந்தெடுத்த. அதனால தான் நம்ம வந்து என்னது மக்களாட்சி, ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா? மக்களாட்சி, நம்ம வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி தான் நம்மளை ஆளுவாங்க. அப்போது அவங்களுடைய முடிவு தான் இறுதியானது. ஓகேவா? ஸோ இவங்க வந்து வெறும் சைன் போடுறதுக்கு தான். அடுத்து பாருங்கள், துணை குடியரசுத் தலைவர். ஸோ அவங்களுக்கு கீழே இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், பிரதம அமைச்சர். இவங்களுக்கு தான் மொத்த பவரும், ஒரு அரசாங்கத்தினுடைய மொத்த பவர் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா இந்த பிரதம அமைச்சர்கிட்ட தான் இருக்கும். ஓகேவா? பிரைம் மினிஸ்டர் கிட்ட. அடுத்து பிரைம் மினிஸ்டருக்கு கீழே அவங்களுக்கு கீழே என்ன பண்ணுவார்? அமைச்சரவை குழு. இந்த அமைச்சரவை குழு எப்படி தேர்ந்தெடுக்கப்படும்? இவங்களெல்லாம் ஓட் போட்டு எடுப்பாங்களா? அப்படிலாம் இல்லை. ஸோ இதே போல் மக்களாகிய நம்ம எம்பிஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ இப்போ மோடி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார் அப்படின்னா அவருக்கு யார் யாரெல்லாம் ஃபேவரோ, அவருக்கு இவங்க கரெக்டாக இருக்கும், இவங்க இந்த இந்த அமை இந்த அமைச்சகத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அவர் தேர்ந்தெடுப்பார். ஓகேவா? அந்த அமைச்சரவை குழுவை. ஸோ அப்போ பிரைம் மினிஸ்டருக்கு கீழே அமைச்சரவை குழு இருப்போம். அடுத்து பாருங்கள், சட்டமன்றம் அப்படின்னு வரும்போது இது வந்து நிர்வாகம், நம்மளெல்லாம் நிர்வாகம் செய்யக்கூடியவங்க இவங்க தான். ஓகேவா? அடுத்து சட்டமன்றம் அப்படின்னு வரும்போது ஃபர்ஸ்ட்டு பாருங்கள் நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் இல்லைன்னா பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம பார்லிமெண்ட் சொல்லுவோம்ல, பாராளுமன்றம்.
இப்போ இந்த நாடாளுமன்றத்தை எப்படி பிரிக்காங்க அப்படின்னா லோக்சபா, ராஜ்யசபா. லோக்சபா அப்படின்னா மக்களவை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுடைய அவை. மாநிலங்களவை அப்படின்னா ராஜ்யசபா. இப்போது மக்களவையில் பாருங்கள், ஐநூற்றி நாற்பத்தி மூணு, அஞ்சு நாலு மூணு, இல்லை நீங்கள் இப்படி கூட ஆவீங்க, மூணு நாலு அஞ்சு, இப்படி ஒரு சீக்வன்ஸை ஞாபகம் வச்சுக்கலாம். ஞாபகம் வைப்பதற்காக நான் சொல்கிறேன், சரியா? மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் மொத்தம் இந்தியாவில் எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர், சரியா? அடுத்து ரெண்டு பேர் வந்து யார் அப்படின்னா ஆங்கிலோ இந்தியர்கள். அதாவது ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து நம்ம இந்திய பெண்களை கல்யாணம் முடிப்பாங்க இல்லையா, ஓகேவா? இல்லைனா வெளிநாட்டு பெண்கள் வந்து இங்கே இந்தியாவில் வந்து ஆண்களை கல்யாணம் முடிப்பாங்களா, அப்போ அவங்கள தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலோ இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் இருந்தது, சில நா சில வருடங்களுக்கு முன்னா முன்னாடி வரைக்கும் இது இருந்துச்சு. பட் இப்போ இந்த ரெண்டு பேரை தூக்கிட்டாங்க. இப்போ வந்து ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு கிடையாது, ஓகேவா? அப்போது மொத்தம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான் இருக்குது. ஆனால் மொத்தம் சேர்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு வரும். பட் இப்போ ஆங்கிலோ இந்தியர்கள் இல்லாதனால ஐநூற்றி நாற்பத்தி மூணு. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆங்கிலோ இந்தியர்கள் இப்போ இல்லை, ஓகேவா? சரி, அப்போ மாநிலங்களவையில் எத்தனை எப்படின்னா பாருங்கள், மாநிலங்களவையோட மொத்த இந்தியாவின் மாநில சட்டமன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? மு முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர். பன்னிரெண்டு பேர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர்களை நியமனம் பண்ணுறவங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இளையராஜா. இளையராஜா யார்? Music director. இப்போ இந்த பன்னெண்டு பேர் எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா கலை, அறிவியல், அப்புறம் டீச்சிங் ப்ரொஃபஷனு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாரி அதான் ஆர்ட்ஸு, அப்புறம் ஸ்போர்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இருக்கக்கூடியவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, பட்டதாரிகள். இவங்களை எல்லாத்தையும் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த பன்னிரெண்டு பேரில் ஒரு ஆளை வந்து சேர்ப்பாங்க. அப்போ பன்னிரெண்டு பேர் வந்து நியமனம் உறுப்பினர்கள், ஓகேவா? நியமனம் பண்ணுவாங்க. இதில் தான் இந்த இளையராஜா அவர்கள் எல்லாமே இந்த இதில் வந்தவர் தான். அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கர்லாம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இவங்க எல்லாமே ராஜ்யசபா எம்பியாக வந்தவங்க, ஓகேவா? இன்னும் சொல்லப்போனால் இந்த ராஜ்யசபா எம்பியில் வின் பண்ணவங்க தான் நிர்மலா சீதாராமன், இப்போ இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஓகேவா? அதுக்கப்புறம் இவங்க நின்று இதில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் உள்ளே வந்தவங்க தான். நீங்கள் போக போக இதை படிக்க படிக்க ஆழமாக புரியும். சரி, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்திய குடியரசுத் தலைவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.